குரூப் இரண்டு தேர்வுக்கு ஒரு மணி நேரம் முன்பாக வர வேண்டும்.
டி என் பி எஸ் சி அறிவுறுத்தல். சென்னை, செப். நான்கு, குரூப் இரண்டு தேர்வுக்கு ஒரு மணி நேரம் முன்னதா கவே தேர்வு மையங்களுக்கு தேர்வர்கள் வர வேண்டுமென, தமிழ்நாடு அரசுப் பணியாளர் தேர்வா ணையம் டி என் பி எஸ் சி அறிவுறுத்தியது. இது தொடர் பாக டி என் பி எஸ் சி வெளியிட்ட அறிவுறுத்தல்கள். தமிழ்நாடு முழுவதும் குரூப் இரண்டு முதல்நிலைத் தேர்வு வரும் பதினான்கு ஆம் தேதி காலை ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு தொடங்குகிறது. தேர்வுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக, அதாவது காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு தேர்வு மையங்களுக்கு வர வேண்டும். அரை மணி நேரம் சலுகை நேரம் வழங்கப்படும். சலுகை நேரத்துக்குப் பிறகு எந்தவொரு தேர்வரும் தேர்வு அறைக்குள் நுழைய அனு மதிக்கப்பட மாட்டார். தேர்வு நேரம் முடியும் வரை தேர்வர் யாரும் தேர்வு அறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வாணையத்தின் இணைய தளத்திலிருந்து பதிவிறக்கம் செய் யப்பட்ட அனுமதிச் சீட்டுடன் தேர்வு நடைபெறும் இடத்துக்கு வர வேண்டும். தவறினால் தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வர்கள் தங்களது ஆதார் அட்டை, கடவுச் சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண் அட்டை, வாக்கா ளர் அடையாள அட்டை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் நகலை கொண்டு வர வேண்டும். கைபேசிகளுக்கு அனுமதி இல்லை. தேர்வுக்கூட அனுமதிச் சீட்டில் தேர்வர் பெயர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் உறு திப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் ஏதேனும் முரண்பாடு இருந் தால் உடனடியாக தேர்வாணை யத்துக்கு மின்னஞ்சல் grievance dot T N P S C at T N dot gov dot I N மூலம் தெரிவிக்கலாம். தேர்வர்கள் கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
மின்னணு சாதனங்களான கைபேசி, புத்தகங்கள், குறிப்பேடுகள், கைப்பைகள், மற்ற தடை செய்யப்பட்ட பொருள்கள் ஆகியவற்று டன் தேர்வு அறைக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அரசுப் பணியாளர் தேர் வாணையம் தெரிவித்தது.